ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்போதுமே அகல் விளக்கேற்றி ஒரே மாதிரி தான் Karthigai deepam கொண்டாடணுமா என்ன? வாங்க இந்த டைம் டிஃப்ரெண்ட்டாக கொண்டாடலாம். Welcome to three days three topic. இசைமலையில் நனைய தயாரா அப்படின்ற மாதிரி இந்த குரலோட வாங்க ஒரு எட்டு நிமிஷம் ட்ராவல் பண்ணுவோம். Tip number one, first tip என்ன அப்படின்றத பார்க்கலாம். இது ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல் டிப் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த எட்டுலனா அந்த ஸ்டூல்லாம் போட்டு ஏறுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விளக்கை வந்து அப்படியே தரையில் கீழே வைக்கிறத விட கோலத்துலேருந்து கொஞ்சம் பார்த்தியா ஒன்றை விட கொஞ்சம் உயரத்தில் இருக்கேன் அப்படின்னு காட்டுறதுக்காக இந்த மாதிரி போன Karthigai deepam விளக்கெல்லாம் ஏற்றிருப்போம்ல, அது வந்து பழசாக இருந்துச்சு அப்படின்னா அந்த விளக்கை அப்படியே கீழே குப்பரை கவுத்து போட்டு அது மேலே உங்களோட விளக்கை வச்சுட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் ஹைட்டில் அப்படி தலையை தூக்கி ஏட்டிட்டு பார்க்குற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கோலத்துக்கு நடுவில் இந்த மாதிரி ஹைட்டாக வைக்கிறப்ப பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் ஏதோ ஃபாரின் விளக்கு அப்படின்னு நினச்சிடாதீங்க, இது சூப்பரான விளக்கு. அதுதான் இன்னைக்கு சஸ்பென்ஸே. அடுத்த டிப் நம்பர் டூ வந்து பார்க்கலாம். எல்லாருக்குமே அந்த உருளியில் வந்துட்டு விளக்கு வைக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். பட் வந்து அந்த விளக்கு ஸ்டாண்ட் வந்து இருக்காது. அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பவுலில் தண்ணி ஃபுல்லாக நிரப்பிட்டு இல்லை உருளியில் வந்து தண்ணி வச்சுட்டு ஒரு டம்ளரை வந்து குப்பை தலை குப்பரைக்கு நீச்சல் அடிக்க விட்டுட்டு அதுக்கு மேலே உங்களோட விளக்கு வச்சு அப்புறம் எப்போதும் போல் உருளியை வந்து நீங்கள் டெக்கரேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, தூங்க போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி என்னென்ன நல்லது செஞ்சோம், என்னெல்லாம் தீமை செஞ்சோம், அதுக்கப்புறம் வந்து கேலண்டரில் தேதி கிழிக்கிறப்ப அதுக்கு முன்னாடி இன்றைக்கி என்ன கிழிச்சோம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உயிரை வந்து நான் காப்பாற்றிருக்கேன். அதை பாட்டு இறக்கி விட்டோன்னே அது பாட்டுக்கு நன்றி சொல்லிட்டு செவனேன்னு போயிடுச்சு. எறும்பு மாதிரி சுறுசுறுப்பாக இருங்க, இந்த மாதிரி கீழே விழுந்துட்டோம் அப்படின்னு துவலாமல் அது பாருங்க விட்ட வேகத்தில் பறந்து போயிடுச்சு. கூடவே வந்து பச்சை கற்பூரத்தை உங்களோட உருளியில் போட்டிங்க அப்படின்னா அது வந்து நல்லா ஒரு மணமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. டிப் நம்பர் த்ரீ, அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். உங்களோட அகல் விளக்குக்கு வந்து பொட்டு வைக்கணும் அப்படின்னா ரொம்பவே சிரமமாக இருக்கும். அதுக்கு ஒரு சிம்பிளான டிப் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அகல் விளக்கை நல்லா வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தட்டில் இந்த மாதிரி மஞ்சளை கொட்டி வச்சுட்டு அப்படியே தூக்கி ஒன்று ஒன்றையும் கவுத்து கவுத்து எடுத்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து அழகாக வந்து ஸ்ப்ரெட் ஆகி நமக்கு வந்து வந்துடும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கையால் வைக்கிற மஞ்சள் குங்குமம் வைக்கிறத விட இது பார்க்கறதுக்கு இன்னுமே அழகாக டிஃப்ரெண்ட்டான ஒரு மாடலில் வந்து இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் எப்போதும் போல் குங்குமம் வந்து பட்ஸ்லையோ இல்லை கையிலையோ நீங்கள் எப்படி வைக்கிறீங்களோ அந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த Karthigai deepam த்துக்கு இப்படி ஒரு வித்தியாசமான முறையில் மஞ்சள் குங்குமம் வைத்து உங்களோட விளக்கை வந்து அலங்கரிச்சுக்கோங்க. டிப் நம்பர் ஃபோர், அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது நார்மலாக எல்லாருமே சொல்கிற ஒரு டிப்பு தான். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா திரியை வந்து நம்ம டேரெக்டாக அப்படியே போட்டு கொளுத்தாமல் இப்போ Karthigai deepam வரப்போகுது இல்லையா, அதுக்காக அதுக்கு ஒரு ஆயில் குளியல் வந்து பண்ண போகிறோம். அதாவது ஒரு டப்பாவில் திரி எல்லாத்தையும் போட்டுட்டு அதில் எண்ணெயை ஊற்றி நல்லா ஊற வச்சிருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒன்று ஒன்றா எடுத்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அது நல்லா நின்று எரியும். அதுவும் இல்லாமல் எண்ணெயும் அதிகமாக செலவாகாது. டிப் நம்பர் ஃபைவ், தீபத்தை எவ்வளோ வீட்டில் எங்கெங்கே ஏற்றணும் அப்படின்னு ஒரு முறை இருக்குது. முற்றத்தில் நாலு, அடுப்பங்கரையில் ஒன்று, நடையில் ரெண்டு, பின்புறத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நாலு விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. திண்ணையில் வந்து நாலு, அதுக்கப்புறம் மாடத்தில் ரெண்டு, நிலைப்படியில் ரெண்டு, சாமி படத்துக்கு கீழே ரெண்டு, அப்புறம் கோலத்துக்கு நடுவில் ஒரு அஞ்சு, அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் யம Deepam அது ஒரு ஒன்று, மொத்தமாக இருபத்தேழு அகல் விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. எத்தனை விளக்கு ஏற்றணும், அதுக்கு ஏதாவது முறைகள் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சிருந்தது அப்படின்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா கமெண்ட் நிறைய பேர் படிப்பாங்க. டிப் நம்பர் சிக்ஸ், அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் லீக் ஆகாமல் இருக்கிறதுக்கான ஒரு சிம்பிள் டிப் தான். பழைய யூஸ் பண்ணாத விளக்கு, ப முன்னாடி வாங்கின தீ கார்த்திகை தீப விளக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அதை அப்படியே வச்சுட்டு அது மேலே நம்மளோட புது விளக்கை வந்து வச்சு ஏற்றுனீங்க அப்படின்னா ஒரு சொட்டு எண்ணெய் கூட கீழே வந்து கசியவே கசியாது. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான ஒரு டிப் தான்.
டிப் நம்பர் செவன். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச டிப் தான். நம்ம வந்து எண்ணெய் கசியாமல் இருக்கிறதுக்கு பிளாஸ்டிக்ஸ்லாம் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி வாழை இலையோ இல்லை செம்பருத்தி இலையோ எடுத்துக்கோங்க. அது மேலே உங்களோட விளக்க வச்சு ஏற்றுனீங்க அப்படின்னா டெக்கரேட் பண்ண மாதிரியும் இருக்கும். கூடவே பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெய் வந்து கசியாமையும் இருக்கும். ஸோ டூ இன் ஒன் பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு கல்லில் ஒரே மாங்காய். என்னோட சிக்கனத்தை பார்த்தீங்களா, ஒரே தீக்குச்சியில் எட்டு விளக்கை வந்து ஏற்றிருக்கேன். டிப் நம்பர் எயிட். அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்க்கலாம். நம்ம வீடு எப்போதுமே வந்து தெய்வீக மனம் வீசணும் அப்படின்னு எல்லாருக்குமே ரொம்ப ஆசையாக இருக்கும். இந்த மாதிரி Karthigai deepamத்துக்கு வந்து விளக்கேற்றுறப்போ அந்த எண்ணெயில் கொஞ்சமாக அந்த லைட்டாக பச்சை கற்பூரத்தை அப்படின்னு வந்து தூவி விட்டீங்க அப்படின்னா வீடே அப்படியே தெய்வீக மனமாக இருக்கும். அதை கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபீல் பண்ணியே ஆவீங்க. இப்போயே உங்களுக்கு அந்த ஸ்மெல் வரும்னு நினைக்கிறேன். டிப் நம்பர் நைன். அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இதுதான் ரொம்ப முக்கியமான டிப். இப்போ நம்ம கையால் அகல் விளக்கே இல்லாமல் எப்படி அகல் செய்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். சிம்பிளான டிப் தான். இது வந்து ஒரு ரெசிபி வீடியோ அப்படின்னு நினச்சிக்காதீங்க. கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் மைதா மாவு, கோதுமை மாவு, அரிசி மாவு, எந்த மாவு வேணாலும் நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அது உங்களோட ஆப்ஷன் தான். அப்புறம் சப்பாத்திக்கு எப்போதுமே எப்படி மாவு பிசைவீங்களோ அதே மாதிரியே பிசைஞ்சுக்கோங்க. சில பேர் வந்து கமெண்ட் பண்ணுவீங்க, சப்பாத்திக்கு மாவு பிசைறதே எங்களுக்கு கஷ்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுவீங்க. உங்களோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கையால் செஞ்சு ஒரு விளக்கு ஏற்றணும் அப்படின்னா அதில் கிடைக்கிற திருப்தி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து வார்த்தையால் நம்மளால் விவரிக்கவே முடியாது. இப்போ இதுக்கு கொஞ்சம் ஃபுட் கலர்ஸ் வந்து ஆட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள் கலர், அதுக்கப்புறம் வந்துட்டு சிகப்பு சொக்கா போட்ட ஒரு கலர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பச்சை சொக்கா போட்டு ஒன்று ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இது மாதிரி கேசரி பவுடர் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பெயிண்ட் இருந்துச்சு அப்படின்னா வாட்டர் கலர் அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அழகாக குண்டு குண்டுன்னு மூணு கலர் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். சிகப்பு, மஞ்சள், பச்சை அப்படின்ற மாதிரி அழகாக ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த ரெட் கலர் எடுத்துக்கோங்க. அதை அந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. உருண்டை பிடிச்சி முடிச்சதுக்கப்புறம் நல்லா ஆயிலை வந்து அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு மூடியோ இல்லை வந்துட்டு இந்த மாதிரி ஏதோ ஒரு ஆப்ஜெக்ட் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நடுவில் வச்சு ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த மாடுகள்லாம் குடிக்கும் பார்த்தீங்களா, அந்த குழி மாதிரி ஆகிடும். ஸோ இப்போ அதை வந்து அப்படியே அழகாக எடுத்துருங்க. எடுத்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட விளக்கு வந்து ரெடி ஆகிடும். இதை அப்படியே வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாம், இல்லை அதுக்கு மூக்கு வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் மூக்கா வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்களா ரொம்ப சிம்பிளாக ஒரு விளக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது மறுபடியும் உருட்டுங்க, உள்ளே வச்சு நவுத்துங்க, அப்புறம் அதுக்கு மூக்கு வைங்க. அவ்வளோதான், ரெண்டாவது விளக்கும் ரெடி ஆயிடுச்சு. இதில் மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் மாடல்ஸ் விளக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறுபடியும் அதே மாதிரி வச்சு உருட்டுங்க. உருட்டி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கிடைக்கும். அப்புறம் இந்த பக்கம் பிடிச்சி இந்த பக்கம் பிடிச்சி இந்த பக்கம் பிடிச்சி எடுத்தீங்க அப்படின்னா ஸ்டார் விளக்கு வந்து ரெடி ஆகிடும். இன்றைக்கி செஞ்ச எல்லா மாடல் விளக்குலையும் உங்களுக்கு எந்த விளக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு கீழே மறக்காமல் one two three four five அப்படின்னு போட்டு நம்பர் போட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்டுக்காக வலிமேல் விழி வைத்து காத்து கொண்டிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது விளக்கு முடிஞ்சிருச்சா. அடுத்தது ஒரு குண்டா மாதிரி குண்டா சட்டி மாதிரி செஞ்சுக்கோங்க. அப்புறம் உங்களோட கை விரல் ரேகை அதில் வந்து பதிச்ச ஆறு ரெக்கை மாதிரி வச்சுக்கோங்க. அப்புறம் கத்திரிக்கோல் அடிச்சு சதக் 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 சதக்குன்னு ஆறு பக்கமும் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறம் சிண்டு முடிக்கிற மாதிரி வா நீயும் நீயும் சிண்டு முடிச்சுக்கோ, நீயும் நீயும் சிண்டு முடிச்சுக்கோன்னா அந்த ஆறையும் அப்படியே வந்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா அழகான பூ மாதிரி இருக்கிற விளக்கு வந்து ரெடி ஆகிடும். இது பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. ரெட் கலர் கொடுத்தனால அது வந்து செம்மண்ணில் செஞ்ச விளக்கு மாதிரியே தான் இருந்துச்சு. ஸோ ரொம்ப க்யூட்டாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
உங்கள் ஊரில் இருக்கிற தெருவில் இருக்கிற எல்லாரு கண்ணும் உங்கள் வீட்டு மேலே தான் இருக்கும். எப்படி செஞ்சீங்கன்னு அடித்து கூட கேட்பாங்க. எப்படி கேட்டாலும் சொல்லிடாதீங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு டெக்கரேஷன் பண்ணணும் இல்லையா, அதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி கத்திரிக்கோலை வச்சு இந்த மாதிரி கோடு கோடா வேணா கோடு கோடா போட்டுக்கலாம். அப்புறம் டாட் டாட்டா வேணும்னா தீந்து போன ரீஃபில் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து அப்படியே புள்ளி புள்ளியாக நீங்கள் வச்சிங்க அப்படின்னா டாட் டாட்டா ஆகிடும். பச்சை கலர் வந்து அடியில் அப்படியே இலை மாதிரி வச்சு அது மேலே நம்ம செஞ்ச விளக்க தூக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் பச்சை கலர்லேயே பூவாக செஞ்சு ஒன்று வச்சுருக்கேன். ஸோ இது மாதிரி உங்களுக்கு என்னென்ன கலர் பிடிக்குதோ நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். கலரே வேணாம்ப்பா அப்படின்னா வெறும் கோதுமை மாவு இல்லை அரிசி மாவில் வெறும் வெள்ளையாக கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அரிசி மாவில் வந்து விளக்கேற்றணும் அப்படின்னா ரொம்பவே நல்லது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ மாவு விளக்கு ரொம்பவே நல்லது, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பெனிஃபிட்ஸும் இருக்கும். நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தீர்ந்து போன ரீஃபில் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி டாட் டாட்டாக நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ பார்க்கறதுக்கு பாருங்கள் நம்ம விளக்கு எவ்வளோ அழகாக கலர் கலராக இருக்குன்னு. இதை பார்க்குறப்பயே நமக்கு எல்லா கவலையும் மறந்து அந்த அளவுக்கு நமக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும். இப்போ வழக்கம் போல தான் விளக்கு செஞ்சு முடிச்சிட்டோம் பார்த்தீங்களா. அப்புறம் வந்து எண்ணெயை ஊற்றி அதுக்கப்புறம் பொட்டெல்லாம் வச்சு திரியெல்லாம் போட்டு இது வந்து காயணும் அப்படின்லாம் எந்த அவசியமே கிடையாது. ஏன்னா நம்ம மாவிளக்கு ஏற்றுறப்ப காய வச்சா ஏற்றுறோம் கிடையாது. ஸோ அப்படியே நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிளான ஒரு விளக்கு தான். உங்கள் குழந்தைங்கள்ட்ட கொடுத்தா கூட அழகாக டிசைன் டிசைனாக செஞ்சு வைப்பாங்க. இந்த கார்த்திகை தீபத்துக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். யாராவது செஞ்சிருந்தீங்க அப்படின்னா ஃபோட்டோ எடுத்து இன்ஸ்டாகிராமுக்கு சென்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் ஐடி அபவுட் செக்ஷனில் இருக்குது. இப்போ நம்மளோட கேலண்டர் பார்த்துடலாம். இந்த சிஸ்டர் பார்த்தீங்க அப்படின்னா தீவிர முருக பக்தராக தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டில் ஃபேமிலி பிக் ஆட் பண்ணிட்டு மீதி எல்லாமே முருகர் ஃபோட்டோ போட்டு கஸ்டமைஸ் பண்ணி கேட்டிருந்தாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இன்னும் நிறைய பேர் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிருக்கீங்க. உங்களுக்கு வேணும் க கஸ்டமைஸ்டு கேலண்டர் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பிரேஸ்லெட், வாட்ச், ரிட்டன் கிஃப்ட்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. டிப் நம்பர் டென். அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த டிப் பார்த்தீங்க அப்படின்னா வாடகை வீட்டில் இருக்கிறப்ப நீங்கள் என்ன தான் இலை வச்சோ எப்படி வச்சாலும் லீக் ஆகுது சிஸ்டர் அப்படின்னா சிம்பிளாக ஒரே ஒரு மெத்தட் தான். இந்த மாதிரி பேப்பர் பிளேட் ஒரு இருபது பிளேட் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு உங்கள் விளக்கு அது மேலே வச்சு ஏற்றுனீங்க அப்படின்னா யாருமே உங்களை வந்து கேள்வி கேட்க முடியாது. ஒரு சொட்டு எண்ணெய் கூட இருக்காது. Karthigai deepam கொண்டாடுனீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் இனிய கார்த்திகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். Thanks for வாட்சிங்.